வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இப்போ என்னாச்சுன்னா, தினம்தோறுமே நம்ம பதிவுகளை எல்லோரும் ஆவலோட எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் கடந்த சில நாட்களாக நான் நோட் பண்ண எல்லா ராசிக்காரர்களும் அன்றன்றைய பதிவுகளை அந்தந்த ராசிக்காரர்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். உங்களுடைய மனசாட்சியாக தான் நம்மளுடைய குரல் ஒலிக்கும். அந்த குரல் உங்கள் மனசுக்குள்ள பூந்து உங்கள் மனதில் உள்ள அனைத்து கவலைகளையும் குழப்பத்தையும் ஒரு தடுமாற்றத்தையும் சரி செய்து இனி வரக்கூடிய காலத்தை உங்களுக்கான காலமாக அமைக்கச் செய்யும். ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. மகர ராசிக்காரர் நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் பார்த்து முடிக்கும்போது உங்கள் மனதில் தோன்றக்கூடிய எண்ணம் எதுவாக இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எனக்கு நீங்கள் நன்றியை சொல்லுவீங்க. ஏன்னா இதற்கான கணிப்புகள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போது இனி நீங்கள் எழுந்து நடந்து வந்து உங்கள் இலக்கை அடைய போகிறீர்கள். ஆகவே மகர ராசிக்காரர்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த பதிவை பாருங்கள். மனதை கல்லாக்கி கொண்டு சொல்கிறேன் கேளுங்கள். என்னங்க மனசை கல்லாக்கிட்டு சொல்ல போகிறீங்க? ஆமாம், மகர ராசிக்காரர்கள் இந்த பதிவில் நீங்கள் கட்டாயம் சில விஷயத்தை கேட்டே ஆகணும். இந்த காலகட்டம் இந்த விஷயங்கள் உங்கள் காது தேடி வருதுன்னாவே நீங்கள் சில விஷயத்துக்கு தயாராக போகிறீங்க. இந்த பிரபஞ்சம் சில விஷயத்துக்கு உங்களுக்கான ஒரு சிம்டம் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அது என்னென்னன்றதை நான் சொல்கிறேன். இதை கேட்கும்போது உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். இன்னொரு பக்கம் அளவற்ற சந்தோஷத்தில் மூழ்க போகிறீர்கள். இவ்வளோ நாளாக கவலை, கஷ்டம், கடன், பிரச்சனைன்னு புலம்பிட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரர்கள், ஏற்கனவே கடந்த பதிவுகளில் நான் தெளிவாக சொன்னேன், இந்த ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் என்ன, துயரங்கள் என்ன அப்படின்றத. எத்தனை பேர் வாட்ஸ்அப்பில் அழுதுட்டெல்லாம் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தீங்க. எத்தனை தாய்மார்கள், ஐயா உங்கள் பதிவை கேட்க கேட்க நாங்கள் அழுதுட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அம்மா, நீங்கள் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் உண்மையிலுமே சொல்கிறேன், பல மடங்கு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுப்பதற்கான ஒரு அடித்தளமாக அமையப்போகுது. சரிங்களா? ஏன்னா எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. உங்களுக்கு வந்த இந்த கஷ்டங்களும் அப்படிதான். ஆகவே மகர ராசிக்காரர்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், நீங்கள் மனசார வாங்கினீங்க. வாங்கின நண்பர்கள் அனைவரும் இப்போ திரும்ப திரும்ப வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம இந்த மூலிகைகள் என்னென்ன மாற்றத்தை தரும்னு எதிர்பார்த்து கொடுத்தோமோ அது உங்களுக்கு கனெக்ட் ஆயிருச்சு, அது நடந்துருச்சு. அதனால தான் இப்போ நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆடி மாதம்ன்றனால இது ரொம்ப பவர்ஃபுல்லான மாதம் அப்படின்றனால அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு விஷ்ணு சக்கரம் 400 ரூபாய் மதிப்புள்ளது முற்றிலும் இலவசம். சரிங்களா? 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ராஜ கோமதி சக்கரம் முற்றிலும் இலவசம். இது இந்த ஆடி மாதம் மட்டும்தான் இந்த ஆஃபர். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், 9345397967. இந்த நம்பரை தெளிவாக பார்த்துக்கோங்க, கரெக்டாக நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க.
ஒரு நம்பர் மாற்றி சேவ் பண்ணிங்கனாலும் வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். தயவு செஞ்சு யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதனால் வாட்ஸ்அப் நம்பரை கரெக்டாக பார்த்து சேவ் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு இதில் கூட காட்டுறேன் பாருங்கள், 9345397967. சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்கு போவோம். மகர ராசிக்காரர்கள் என்னங்க மனசை கல்லாக்கிட்டு சொல்ல போகிறீங்க? ஆமாம் ஐயா, இப்போ நான் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு 15 நிமிடம் ஹெட்செட் போட்டுக்கோங்க, தனிமையில் வந்து உக்காந்துக்கோங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உங்கள் ஆழ் மனதில் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பதிய வைங்க. அடுத்த சில வாரங்களிலே எப்படி மாற்றம் ஏற்படுதுன்னு மட்டும் பாருங்கள். அப்புறம் நீங்களே கமெண்டில் வந்து சொல்லுவீங்க, ஐயா நீங்கள் பேசின அந்த வார்த்தைகள் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சுன்னு. இப்போ நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் ஐயா, அஷ்டமத்தில் கேது இருக்கார். இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகிறவர் யார் தெரியுங்களா? முதல் கடவுள் விநாயகர் தான். முழு முதற் கடவுள் விநாயகர். இந்த நேரத்தில் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு மகர ராசிக்காரர்கள் விநாயகர் படத்தை உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சில பதிவுகளில் சொல்லியிருந்தேன் சில ராசிக்காரர்களுக்கு, ஐயா திருமண பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் கிடைக்கும்னு. இப்போ மகர ராசிக்காரர்கள் பாருங்கள், இந்த பதிவை பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் திருமண பக்கம்லாம் விநாயகர் தான் தென்படுவார். நீங்கள் எங்கே வெளியே போனீங்கனாலும் அந்த பேராகட்டும் அவரது உருவமாகட்டும் ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து வந்து அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் கூடவே இருக்க போகிறாரு. இனி வரக்கூடிய காலத்தில் இவ்வளவு நாளாக நீங்கள் பார்த்த உடல் ரீதியான ப்ராப்ளம், மன ரீதியான ப்ராப்ளம் ரெண்டுமே கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் சனி பகவான் தாக்கத்தில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. வீட்டில் இருப்பவர்களுக்கும் அடிக்கடி மருத்துவ செலவுகள்னு சொல்லி இந்த பக்கம் பணம் வர்றதும் தெரியாது, அந்த பக்கம் போகிறதும் தெரியாது. நிறைய பேர் கடனாளி ஆயிருப்பீங்க மகர ராசிக்காரர்களில். இதனால தான் இன்னைக்கு மனசு நொந்து இனி எப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்கு தெரியும், என்னைக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்ற தேடல் அதிகமாயிருச்சு. நான் சில ராசிக்காரர்கள் சில பதிவுகளில் சொல்லியிருந்தேன், ஐயா இப்போ நீங்கள் நிறைய ஜோசிய வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு. மகர ராசிக்காரர்களும் அப்படி தான். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னா, ஆன்லைனில் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லன்னு சொல்லி யூடியூப்லன்னு சொல்லிட்டு அதிகமாக உங்கள் ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை இப்போ நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஒருவேளை அப்படி நீங்கள் தேடும்போது கூட இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டு கூட நீங்கள் பார்க்க வந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் மகர ராசிக்காரர்கள் நான் மனதை கல்லாக்கி கொண்டு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் வார்த்தைகளால் சொல்ல முடியாதவை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வார்த்தைகளால் சொல்ல முடியாதவை. ஏன் இதை நான் வார்த்தைகளால் சொல்ல முடியாதவைன்னு நான் சொல்கிறேன்னா, மகர ராசிக்கார நண்பர்களே, சில விஷயத்தை நம்மளால் வெளியே சொல்ல முடியும், சில விஷயங்களை வெளியில் சொல்லக்கூட முடியாது. அப்படிப்பட்ட வேதனைகளை உங்கள் லைஃப்பில் கடந்த காலகட்டம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது உங்களுடைய வேலை விஷயத்தில் இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை ரீதியாகவும் இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பார்த்த அந்த ஒரு நபராக இருக்கிறனால இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் வாழ்நாளில் மகர ராசிக்காரர்கள் அனுபவத்தை பார்த்த ஒரு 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 வாழ்க்கையில் ஒரு முதிர்ந்த நபராக இருப்பாங்க. வயசான நபர் நான் சொல்ல வரல, அனுபவம் வாய்ந்த நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் என்னென்ன அந்த கிரகநிலை மாற்றங்கள் ஏற்படுதுன்றதையும் நம்ம பார்ப்போம். அதே போல் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்கள் என்னன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா ஐயா? முதல்ல மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்கள் என்னென்னன்றதை நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன பதிவுகள்லேயே என்னென்ன மாற்றத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்போ இந்த ஆடி மாதம், ஆடி மாதம்னாவே உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லியிருந்தோம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மாதம். இந்த மாதத்தில் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளும் பல மடங்கு மாற்றத்தை கொடுக்கும். இந்த நேரம் மகர ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய மனிதராக மாறி இருப்பீங்க. கோவிலுக்கு போய் அமைதியாக 2 நிமிஷம் உட்காந்துட்டு இருப்பீங்க. அந்த அமைதியையும் நிம்மதியும் தேடக்கூடிய ஒரு மனிதனாக மாறி இருப்பீங்க. கரெக்டுங்களா ஐயா? 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் அமர்வதால் நல்லா நோட் பண்ணி பாருங்க. மகர ராசிக்காரங்க கல்யாணம் ஆனவங்க நோட் பண்ணிக்கோங்க, திருமணம் ஆனவங்க மகர ராசிக்காரர்கள் வீட்டில் வாய் தகராறு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் இன்னை வரைக்குமே அதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியாமல் தான் தவிச்சிட்டு இருக்கீங்க. அதாவது கணவன் மனைவி இந்த சண்டை ப்ராப்ளம் இதெல்லாமே மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேலே எனக்கு பழகி போச்சுங்கன்ற லெவலுக்கு அவங்களுக்கு தொடர்ந்து அந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருந்திருக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜாதகங்கள் நிறைய பேர் பார்த்தப்ப சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து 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 இன்னைக்கு கேட்டால் அதெல்லாம் போங்க பழகிருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய நபராக இந்த மகர ராசிக்காரர்கள் மாறிட்டு இருக்காங்க. ஏன் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் கூட இந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தியிருப்பீங்க. கரண்ட் சுச்சுவேஷனில் தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் இந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தியிருப்பீங்க. ஏதாவது ஒரு கஷ்டம்னா அடப்போங்க, எல்லா கஷ்டத்தையும் பார்த்தாச்சு, இது என்ன பெரிய விஷயமா அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. மகர ராசிக்கார நண்பர்களே, ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன், நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டிய நபர். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் சில நபர்களை கண்மூடித்தனமாக நம்பினதும், அவசர முடிவுகள் எடுத்ததும், அகலக்கால் வைத்ததும், எந்த நேரத்தில் இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு இருந்திருக்குமோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்த செயல்கள் இன்னைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு கேள்விக்குறி அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் ரிசல்ட்டாக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி திருமண பக்கமெல்லாம் நம்பிக்கையே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு. யாரை நம்புறது, யாரை நம்ப வேணாம், வேலை விஷயத்தில் என்ன நடக்க போகுது, ஒரு நிரந்தரமான திருப்தி இருக்காது.
மகர ராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், வேலை ரீதியாக திருப்தி இருக்கா? வருமானம் ரீதியாக திருப்தி இருக்கா? மன திருப்தியே இல்லை. இன்னை வரைக்கும் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையாமல் தான் இருந்துட்டு இருக்கீங்க நீங்கள். அதாவது சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர், உங்கள் வாழ்க்கை தலைவர் அதிபதி சனி பகவான் தான். அப்போ அவருக்கான ஒரு நபராக நீங்கள் இருக்கீங்கன்றப்ப அவருடைய விதிகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? இப்போது நம்மளுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது பெரும்பாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஐயா என் தசாபுத்தி பாருங்கள், நடந்துட்டு இருக்கிற கிரகநிலை மாற்றங்களை பார்த்தீங்கன்னா அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் எந்த கிரகநிலை மாற்றங்கள் வந்தாலுமே என்னன்னே தெரியலைங்க, எதை பண்ணாலும் ஏதோ ஒரு தடங்கள் தாமதங்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது, என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியலைங்க. ஐயா, சனி பகவான் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் கட்டுப்படக்கூடிய நபர், புரியுதுங்களா? அதே போல் முடியாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத இதை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்காதீங்க, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அநியாயத்திற்கு துணை போயிடவே கூடாது. புரிஞ்சுதுங்களா? நியாயப்படி நேர்மைப்படி எவ்வளோ கஷ்டத்துலையும் நின்னீங்கன்னா சனி பகவான் மிகப்பெரிய உச்சத்தில் உங்களை கொண்டு போய் உட்கார வைப்பார். அதே போல் உங்களிடமும் மாற்றங்கள் தேவை, உங்களிடமும் முயற்சிகள் தேவை. ஏன்னா இங்கே நிறைய தெளிவுகள் தேவைப்படுது. இப்போ பெரும்பாலும் மக்கள் என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க, நான் சொல்லட்டுமா? ஒரு ப்ராப்ளம்னா போய் ஒரு ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அவர் பார்க்குறாரு, சரி ரைட் ஓகே, இந்த கிரகநிலைகள் இந்தந்த பலன்கள் கொடுக்குதுங்க, இப்படி நடக்குதுங்க, இதுதாங்க, இந்த வழிபாடுகள் பண்ணுங்கள், இந்த பரிகாரங்கள் பண்ணுங்கள். ஆனால் ஜாதகம் பார்த்த அந்த ஜாதகக்காரருக்கு என்ன நடக்குது தெரியுங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஜோசியர் இந்த நேரத்தில் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு கெடுதல் தருங்க அப்படின்ட்டாலே அந்த ஜாதகக்காரருக்கு அதுக்கு மனசில் விழுந்துடும், ஓகே இப்போது இந்த நேரம் இந்த கெடுதல் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் ஆழ் மனதில் அவங்க விதைச்சிருவாங்க. அப்போ பாருங்க, ஒரு மனிதனுடைய மனசு எப்படி தெரியுங்களா? இந்த விஷயம் மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய நடந்திருக்கும். என்ன நடந்திருக்கும் நான் சொல்கிற கேளுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க. அந்த நேரத்தில் உங்ககிட்ட பழகின நபர்களோ நண்பர்களோ யாரோ ஒருத்தர் வந்து, ஐயோ இந்த பிஸ்னஸா, இதை ஏன்ப்பா பண்ண, இதை ஏன்ப்பா தெரியாமல் ஆரம்பித்த, இதெல்லாம் ஆரம்பித்தவங்கெல்லாம் நஷ்டத்தில் போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாலே, ஒருவேளை உண்மையிலுமே நீங்கள் அந்த பிஸ்னஸில் மிகப்பெரிய நபராக வரக்கூடிய அமைப்பு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மனிதன் உங்கள் மனதை குழப்பி விட்டதில் நீங்கள் உங்கள் மனசில் இதுதாப்பா நடக்க போகுதுன்னு ஒரு பயத்தில் நீங்களே உறுதி பண்ணியிருப்பீங்க. ஐயோ இப்படியா, நம்ம தெரியாமல் பண்ணிட்டோமோ, இனி இந்த பிஸ்னஸ் அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு. ஐயா, இங்கே ஜோதிடம் ரீதியாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அறிவியல் ரீதியாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் எப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றத அந்த ஒரு சூட்சமத்தை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மகர ராசிக்கார நண்பர்களே உங்களை யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. அழகாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டம் போயிட்டே இருக்கலாம். இங்கே யாரும் உங்களை ஏமாற்றவும் முடியாது, நீங்களும் யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கூட வரக்கூடிய நபர்கள், உங்கள் கூட சேரக்கூடிய நபர்கள் உங்களை பார்த்து உங்களுக்கேற்ற நபர்களாக மாறிடுவாங்க. அந்த இப்போ நான் சொன்ன இந்த பாயிண்ட் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன தெரியுங்களா? ஒரு கெட்டவனே வந்து உங்கள் கூட சேர்ந்தாலும் உங்களுடைய அதிர்வலைகள், உங்களுடைய வைப்ரேஷன், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அந்த மனிதனை நல்லவனாக மாற்றிடணும். இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து அவனே விலகி போயிடணும். இது ரெண்டில் ஏதோ ஒன்று நடந்தால் தான் உங்களுக்கு சேஃப், நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. ஒன்று, கெட்டவனே வந்து உங்கள்கிட்ட சேர்ந்தாலும் நல்லவனாக மாறிடணும். அப்படி இல்லையா அந்த கெட்டவன் உங்கள்கிட்ட இருந்து விலகி போயிடணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கணும். இது ரெண்டுமே நடக்கலைன்னா ஏமாற்றம் அடைவீர்கள், நஷ்டத்தை பார்ப்பீர்கள், மனவேதனைக்குள்ளாவீர்கள். ஏன்னா வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். இதை நம்ம சொன்ன அன்னைக்கு மொத மொத இந்த மகர ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை நம்ம இந்த வெளுத்ததெல்லாம் பால் மாதிரி நம்புறீங்களே அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த பதிவில் கமெண்ட் செக்ஷனில் நான் போய் பார்த்தேன். ஐயா, அந்த பதிவை பார்த்து நான் அதிர்ச்சி ஆயிட்டேன் உண்மையிலுமே. இந்த ஒரு வார்த்தை, இந்த நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை 100% உண்மை. நான் உண்மையிலுமே அப்படி தான் நம்பினேன். எல்லோரும் நம்மள மாதிரி தானே இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் நியாயமே இல்லாத விஷயத்தை இப்போ இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தர் மேலேயும் நான் கண்மூடித்தனமாக வச்ச அந்த நம்பிக்கை தாங்க இன்றைக்கி அப்படியே காலை வாரி விட்டு இன்றைக்கி என் சூழ்நிலை யாருமே திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லைங்க. கண்களில் கண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதனால தான் நான் பல பதிவுகளில் சொல்கிறேன், ஐயா நீங்கள் மகர ராசிக்காரன் மட்டும் இல்லை, எந்த 12 ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க, நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. நான் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்து எவனோ ஒருத்தன் பேசுகிறதா நினைக்காதீங்க. உங்களுடைய மனசுக்குள்ளே உங்கள் மனசாட்சியாக தான் நான் பேசுகிறேன். ஏன்னா இங்கே பல பேர் ஜாதகங்களை பார்த்தாச்சு, எல்லார் லைஃப்லையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா அந்த கிரகநிலை மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் யாரோ ஒரு மனிதர்கள் மூலமாகவோ நம்ம எடுக்கக்கூடிய அவசர முடிவுகள் மூலமாகவோ நாம் மனதில் குழப்பத்தோடு இருக்கும்போது செய்யக்கூடிய செயல்களால் தான் நடக்குது. வேற எப்படி பலன்கள் நமக்கு வந்து கனெக்ட் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மற்றபடி வண்டியில் போய் உழுகிறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, இவ இந்த நம்மளை மீறி இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அது வேற. பட் ஆனால் இப்படி நம்ம மூலமாகவே நடக்குது பாருங்க, அதெல்லாம் தான் அந்த கிரகநிலை மாற்றங்களால் மனிதர்களாலேயோ அல்லது நாம் செய்யக்கூடிய விஷயங்களாலேயோ எடுக்கக்கூடிய முடிவுகளாலேயோ வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் தான். அப்போ மகர ராசிக்காரர்கள் இத்தனை வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் இந்த காலகட்டம் ஒன்றும் இல்லை, வழிபாடு ரீதியாகவும் நீங்கள் அளவோடு எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதையுமே அளவுக்கு மீறி உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர வேண்டாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஒரே ஒரு விஷயத்தான் தான் நம்மளுக்கு அன்லிமிட்டடாக இருக்கணும் நம்ம லைஃப்பில், அளவே இருக்கக்கூடாது. என்னென்னா உங்கள் முன்னேற்றத்திற்கான முயற்சி. அது மட்டும்தான் உங்களுக்கு அன்லிமிட்டடாக இருக்கணும். உங்கள் பழக்க வழக்கம், ஐயா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, இந்த வாழ்க்கையின் ஞானத்தை அறிந்தவர்களுக்கு நான் சொல்கிற உண்மை எந்த அளவுக்கு பர்ஃபெக்டுன்னு தெரியும். இங்கே நிறைய பேர் 90% இந்த உலகத்தில் அவங்கவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளத்துக்கு ஒரு காலகட்டத்தில் அவங்களே தான் வழிவமைச்சிருப்பாங்க, அவங்களே தான் காரணமாக இருந்திருப்பாங்க. அவர்கள் பேசிய விஷயங்கள், அவர்கள் எடுத்த முடிவுகள், அவர்கள் செய்த செயல்கள், இதனுடைய விளைவு தான் இன்றைக்கி பல ப்ராப்ளத்தை மக்கள் அங்கங்கே ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பெரும்பாலும் இங்கே நம்ம நினைக்கிறோம், ஐயோப்பா நம்ம லைஃப்பில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு. ஐயா இதை விட படு மோசமான ப்ராப்ளத்தில், கஷ்டத்தில், சோகத்தில், வேதனையில் பல நாட்டு மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அங்கெல்லாம் போய் பார்த்தோம்னா நமக்கு கடவுள் கொடுத்த வாழ்க்கை சொர்க்கம் மாதிரி தெரியும் உண்மையிலுமே. மற்ற நாடுகள்லாம் கஷ்டப்படக்கூடிய நாடுகள், அங்கே சில சில நாடுகள்லாம் மக்கள் இன்னுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் உலகளாவிய விஷயங்கள்லாம் தெரிஞ்ச நபராக இருந்தீங்கன்னா நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கு புரியும். அப்போ நீங்கள் வெறும் இந்த ராசி பலன் மட்டும், இந்த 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 கிரகநிலை மாற்றம் எதை கொடுக்கும், இந்த கட்டம் என்ன சொல்லுது, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்க. அதில் தப்பே இல்லை, நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதனோட சேர்த்து அறிவியலும் உள்ளே கொண்டு வாங்க, உங்களுடைய சிந்தனையும் உள்ளே கொண்டு வாங்க, நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயத்தையும் ஒவ்வொன்றா கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, மகர ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு 2 நிமிஷம் அமைதியாக யாரும் இல்லாத ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து நீங்கள் எழுதி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் கடந்த 10 வருஷமாக எது எதெல்லாம் இழப்பு, எது எதெல்லாம் இழந்தீங்க, நீங்கள் எதை அடைஞ்சிங்கன்றது அடுத்த பக்கம் அடுத்த விஷயமா அதை பார்ப்போம். முதல்ல எது மைனஸோ எதை மாற்றிக்கணுமோ அதில் தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், சரிங்களா? அப்போ எது எதெல்லாம் உங்களுக்கு இழப்பை தந்துச்சுன்றதை எழுதி அதற்கு காரணமான நபர்கள் யார், அல்லது சூழ்நிலைகள் காரணமாக இல்லை ஏதாவது நபர்கள் காரணமானு எழுதுங்க. அப்போது அதில் யாருடைய பேர் அதிகமாக வருதோ, இந்த நபர் தாங்க எனக்கு இவ்வளோ ப்ராப்ளத்தையும் கொடுத்ததுன்னு வருதுன்னா, அந்த நபர் எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் நம்ம ஒன்று அந்த நபரை நம்ம மாற்றிடணும். எப்படி மாற்றிடணும்னா, நம்ம சொல்லி புரிய வச்சு அவங்க மாறணும். அப்படி ஒருவேளை அவங்க சொல்லி புரிஞ்சுக்கிற நபர் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நம்ம பார்த்து தான் இருந்துக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இங்கே சில உறவுகளை நம்ம முழுமையாக ஒதுக்கிடவும் முடியாது. இப்போ கணவன் மனைவி இருக்காங்கன்னு வைங்க, இப்போ கணவனுக்கு மனைவியே எல்லா ப்ராப்ளத்தையும் தரக்கூடிய நபராக இருக்காங்கன்னு வைங்க. மகர ராசிக்காரர்களுக்கு தெரியும் நான் ஏன் இதை சொல்கிறேன்ட்டு. நிறைய ப்ராப்ளம் தரக்கூடிய நபர் இருக்காங்கன்னு வைங்க, மனைவியே அல்லது கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, அதிக பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நபராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இருக்குது, ஒரு 2-3 குழந்தை இருக்குது. அப்போ குழந்தைக்காக, குழந்தையின் எதிர்காலத்திற்காக பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு இங்கே வாழக்கூடிய நபர்கள் எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் இந்த உலகத்தில். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக சண்டையை பெருசு பண்ணிடக்கூடாது, குழந்தைங்க முன்னாடி சண்டை போட்டுறக்கூடாது, குழந்தைங்க மனசு விட்டு போயிடக்கூடாது, குழந்தைங்களுக்கு ஐயோ என்னடா அப்பா அம்மா அப்படி சண்டை பண்ணுறாங்களேன்னு அவங்களுடைய மகிழ்ச்சி அவங்க இழந்துடக்கூடாது, அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி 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 பல தாய்மார்கள் பல ஆண்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து சரி சரி சரின்னு போகக்கூடிய நபர்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. சரிங்களா? அப்போது அதனால தான் நான் சொன்னேன், சில உறவுகளை நம்ம சூழ்நிலைகள் உடனே தூக்கி எறிஞ்சிட முடியாது. சரிங்களா? அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே வாழ்வதற்கான ஒரு காரணத்தை நிச்சயமாக கடவுள் கொடுத்துருப்பார். ஒன்று குழந்தைகளுக்காகவோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை சுற்றி இருக்கும் நீங்கள் வாழ்வதற்கான காரணம். மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வாழ்வதற்கான காரணத்தை தேட வேண்டிய நேரம். சரிங்களா? ஒருவேளை எனக்கு யாருமே இல்லைங்க, எனக்கு எது ஏன் வாழ்கிறேன்னே எனக்கு தெரியலிங்க, எனக்கு எதுக்கு இருக்குன்னே தெரியலிங்க அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு வெளியே வாங்க, உங்கள் வீட்டிலேருந்து வெளியே வாங்க, திரும்புங்க, லெஃப்ட் சைடு பாருங்கள், ரைட் சைடு பாருங்கள், அங்கே வராங்கல்ல மனிதர்கள், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அவங்க எல்லாருமே உங்கள் சொந்த பந்தம் தான். ஏன் அந்த தெருவில் நடந்து வரக்கூடிய நாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய்கள் ஆகட்டும், நாய்கள் கூட நீங்கள் வளர்க்கக்கூடிய ஒரு நாய் தான் அது. சரிங்களா? அப்போ பாருங்க, மனிதனாக பிறந்த அனைவருமே நண்பர்கள் தான், சொந்த பந்தங்கள் தான். நமக்கு யாரும் இல்லைன்னா நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இப்போ உண்மை சொல்லணும்னா எனக்கே சொந்த பந்தங்கள் அந்தளவுக்கு ஃபேவரபிள் இல்லை. நான் இந்த பதிவில் தான் நான் மொதல் விஷயமும் இதை நான் என்னை பற்றி நான் சொல்கிறேன். எனக்கே சொந்த பந்தங்கள் அந்தளவுக்கு ஃபேவரபுளாக கிடையாது. என்னுடைய ஜாதகப்படி எப்போவுமே எனக்கு ஒட்ட மாட்டாங்க. இப்போ எனக்கு சொந்த பந்தம்னு நான் யாரை நினைக்கிறேன், எனக்கு நண்பர்கள் நான் யாரை நினைக்கிறேன், நான் யார்கிட்ட அதிகமாக மனசு விட்டு பேசுகிறேன், இந்த யூடியூப் மூலமாக உங்ககிட்ட தான். உங்களுடைய அந்த ராசிக்கான விஷயங்கள்லாம் சொல்லும்போது நிறைய விஷயங்கள், அந்த ராசிக்கான விஷயங்கள் சொல்லும்போது ஒரு நண்பர்களிடமோ சொந்த பந்தத்திடமோ பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை மாதிரி எனக்கு தோணுது. அப்போ மனிதன் எல்லார் மனிதருடைய லைஃப்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. என் லைஃப்பில், உங்கள் லைஃப்பில் எல்லாத்துலேயுமே இருக்குது. நான் அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு துளி நல்லதை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டாலே போதுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இங்கே உங்களுக்கு யாராவது நல்லது பண்ணுவாங்க, வந்து நல்லது செய்வாங்கலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இங்கே யாரும் நமக்காக வானத்துலேருந்து குதிச்சு வரமாட்டாங்க.
குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொருத்தரையும் நம்பி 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 ஏமாந்த வரைக்கும் போதும். உங்களுக்கு ஒரே ஒரு நபர் தான் துணை, அது நீங்கள் தான். உங்களுக்கு ஒரே ஒரு நபர் தான் நல்லது நினைக்க போகிறாங்க, அதுவும் நீங்கள் தான். உங்களுக்கான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நபரும் நீங்களே தான். தயவு செய்து மகர ராசிக்காரர்கள் இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுங்கள், உங்கள் மனசில் வைங்க. இப்போ நான் வெறும் ராசி பலன்றதுக்காக உங்களுக்கு இந்த கிரகம் இந்த பலன், ராஜ யோகம், லாட்ரி சீட்டு அற்புதங்கள், உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும், இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால தான் நம்ம பதிவுகள் கடல் கடந்து எல்லார் மனதிலுமே இடம் பெற்றிருக்கு. எவ்வளவோ பெரியவர்கள், என்னை விட வயதில் பெரியவர்கள்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு, ஐயா உங்கள் பதிவை கேட்குறப்ப இத்தனை வருடம் ஏன்டா இந்த பதிவெல்லாம் நான் கேட்காம விட்டுட்டேன் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம அதுக்கு ரிப்ளை போட்டிருந்தோம், ஐயா இந்த பதிவுகளே நம்ம இப்போ தாங்க போட ஆரம்பித்தோம், அதனால தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இனியும் நிறைய பதிவுகள் வரும், நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே வயசு ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் 60 வயது நபராக கூட இருக்கலாம். இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள் 60 வயது நபராக கூட இருக்கலாம். ஐயா வயது எங்கே தெரியுங்களா? உங்கள் மனசில் தான் இருக்குது. இங்கே 60 வயதில் கோடீஸ்வரராக வாழ்ந்த நபர்களும் இருக்காங்க. அந்த 60 வயதில் தான் தன்னுடைய அச்சீவ்மெண்ட்டை சக்ஸஸ் பண்ண நபர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. வயசு ஒரு பிரச்சனையே இல்லைங்க, சரிங்களா? உங்கள் மனம்தான் உங்கள் வயது. இனி வரக்கூடிய காலத்தை எப்படி அமைச்சிக்க போறீங்கன்றதுல தான் இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு எதிர்காலம். விநாயகர், நான் சொன்ன மாதிரி விநாயகர் ஃபோட்டோ நான் பாருங்கள், ஆன்மீக வழிபாடு ரீதியாகவும் அளவோடு உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருவேன். இதை பாருங்கள், இதுதான், இதை லிமிட்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, இதை சரியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சாமி கும்பிட போகிறோம் காலையில் கோவிலுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம்னா ஒரு கால் மணி நேரம் மனசார கும்பிட்டு வந்து அடுத்து எங்கே போகிறோம்? நம்ம வேலையை நோக்கி தானே போகிறோம். அதுதான் நடைமுறையில் சாத்தியம், அதுதான் உண்மை, அதுதான் சரி. இதே கோவில்லே நீங்கள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்துட்டு இருந்துட்டு, தினமும் போய் கோயிலே நைட்டு வரைக்கும் உட்காந்துட்டு இருந்து எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, எனக்கு வேலையே கிடைக்கலைங்கன்னா அது எப்படி? அதனால் எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கோங்க. அது ஐயா கடவுளே இந்த உலகத்துக்கு வந்தாலும் என்ன தெரியுங்களா சொல்லுவார்? நான் சொல்லட்டுமா? கடவுளே இந்த உலகத்துக்கு வந்தாலும் உங்கள் முன்னாடி நின்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்னை கையெடுத்து நீ மனசார 2 நிமிஷம் கும்பிடுப்பா, அதுக்கப்புறம் உன் வேலையை பார்த்து போ. உன் வேலை தான் நான், உன் வேலை தான் நான் தான் உன் வேலை, உன் வேலை ரூபத்தில் தான் நான் இருக்கேன். அந்த வேலைக்கு மரியாதை கொடு, அந்த வேலையை சரியாக பண்ணு, கடின உழைப்பை கொடு, முன்னேறிப்போ. இதுதான் ஒரு கடவுளே நேரில் வந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் அளவோட லைஃப்குள்ளே கொண்டு வாங்க, மனத்தெளிவோடு இருங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யாருக்கிட்ட அளவோட வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. நல்லது பண்ணுறதை கூட பார்த்து பார்த்து, ஏன் இவ்வளோ நல்ல விஷயத்த சொல்கிற நம்மளையே கமெண்டில் சில பேர் திட்டுறாங்க, என்னங்க நீங்கள் இதெல்லாம் வளவலன்னு தேவையில்லாததெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு. ஐயா இதெல்லாம் தேவையில்லாததா? இப்படி தாங்க எது தேவையோ அது தேவையில்லாதது தேவையில்லாதுன்னு நினச்சி நினச்சி இங்கே தேவையானதை விட்டுட்டு தேவையில்லாததான் எல்லாரும் பண்ணி பண்ணி லைஃப்பை நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு அனைவருக்குமே நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பதிவில் பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.